என்னதான் நடக்குது? ஏர்போர்ட் மூர்த்திக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா? வெறுமனே vck தலைவர் திருமாவளவன் மீதான விமர்சனங்கள் மட்டும்தான் காரணமா, அல்லது ஏர்போர்ட் மூர்த்தி பேசின அரசியல் காரணம்?
அந்த தெருவில் வந்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருக்கும்.
ஓ,
உங்களை வந்து இப்போ விஜய் அவருடைய பலம் என்ன? படம் படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, இந்த படம் இதை முதல்ல கை, அதுக்கு திமுக இடம் கொடுக்கு.
ம்
திமுக தான் மிக வந்து அதீத வந்து கவனத்தோடு பாஜக வளர வேண்டும் என்ற ஒரே ஆசைப்படும் தமிழ்நாட்டின் ஒரே கட்சி இந்த என்னை பொறுத்த வரைக்கும் திமுக.
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கூட அரசியல் களத்தில் உரையாடுறதுக்காக இணைந்திருப்பவர் naam tamilar கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் சங்கர் அவர்கள். வாங்க, அவர் கூட உரையாடுவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம் பாலா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் பாலா.
சிறப்பு. நான் வந்து உங்களை பேட்டி எடுக்கும் போதெல்லாம் வந்து நீங்கள் வர்றதுக்கு மேலே ஏர்போர்ட் மூர்த்தி வந்து உட்காருவார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் ஒவ்வொரு முறையும். ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. என்னதான் கடந்த முறை நீங்கள் வந்தப்போ ரொம்ப நம்பிக்கையாக சொன்னீங்க, seeman வந்து இதாயிரும் அப்படின்ட்டு, சந்திப்பு நடக்க போகுது, இதாகுது அப்படின்ட்டு.
ஆமாம்.
அதன் பிறகு இது ஜாமீன் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எட்டாம் தேதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னீங்க. எட்டும் கடந்து போச்சு. என்னதான் நடக்குது? ஏர்போர்ட் மூர்த்திக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா?
இல்லை, இப்போது அந்த அவர் ஏர்போர்ட் மூர்த்தியோட வழக்கில் தமிழக அரசு வந்து தொடர்ந்து பெரும் அழுத்தத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து சென்ற முறை நான் சொல்லும் போதே மிக உறுதியாக நம்பிக்கையோட சொன்னேன், எட்டாம் தேதி இறுதி விசாரணைன்னு சொல்லி அவர் வந்து நீதிபதி ஒத்தி வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எட்டாம் தேதி கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும், அவர் விரைவில் வெளியே வருவார்ன்ற நம்பிக்கையை நான் சொல்லியிருந்தேன்.
ம் ம்
எட்டாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரும்போது எடுத்த எடுப்புலேயே வந்து அதே மாதிரி நாங்கள் வந்து எதிர்பாராத விதத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் எங்களுக்கு வந்து அவருடைய உடல் பரிசோதனை சில வந்து உடல் பரிசோதனை பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அதனுடைய சம்மந்தப்பட்ட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எங்களுக்கு இன்னும் வந்து சேரலை.
ம் ம்
ஆகவே அந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ம்
அதுக்கு எங்களுக்கு வந்து வாய்தா வேணும், கால அவகாசம் வேணும்னு சொல்லி கேட்டார்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன,
நீங்கள் என்ன கிரவுண்டில் வந்து ஜ ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஜாமீன் கேட்டிருக்கீங்க? உடல்நிலையை காட்டி கேட்குறீங்களா? இல்லை
இல்லை இல்லை உடல்நிலையை மட்டும் காட்டல, அவர் அதாவது அந்த அந்த குண்டர் தடுப்பு சட்டமே அடிப்படையற்றது, ஆதாரமற்றது, அது வந்து அரசியல் காரணங்களாக போடப்பட்டது அப்படின்றதுக்கு பல்வேறு நாங்கள் வந்து காரணங்கள், பல்வேறு வந்து அதான் நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
ஒரு வந்து சென்னை மாநகரம் போ போன்ற பகுதியிலே கமிஷனர் ஆஃப் போலீஸ், பிற மாவட்டங்களிலே மாவட்ட வந்து ஆட்சியர்கள் அவங்க தான் அந்த உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள். அவர்கள் அந்த உத்தரவை பிறப்பிக்க பிறப்பிக்கும் போது இவர் இவர் மீது குண்டம் தடுப்பு சட்டத்தை நான் ஏன் பயன்படுத்த விரும்புகிறேன் அவசியம் என்ன அப்படின்றதுக்கு அவங்க பல்வேறு காரணங்களை சொல்லி ஆகணும்.
ம் ம்.
அப்படி அந்த காரணங்களை அவர் சொல்லும்போது அந்த அது சட்டத்துக்கு உட்பட்டதா நியாயமானதா அப்படின்றத நம்ம வந்து எடுத்து பார்ப்போம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது இவ இவர் இந்த இந்த இவர் மேல் போடப்பட்ட குண்டர் தடுப்பு சட்டம் எந்த வித அடிப்படை ஆதாரமற்றது, பல்வேறு விதிமீறல்களை வந்து இதில் அடங்கியிருக்கு.
ம்.
நான் அப்ளிகேஷன் நம்ம அவர் அதாவது எந்திரத்தனமாக எதை பற்றி யோசிக்காம அவங்க போடப்பட்ட உத்தரவு அப்படின்றத பல்வேறு காரணங்களை நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
அதில் நம்ம வந்து ஒரு முக்கிய காரணமாக என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த வழக்கை வந்து மற்ற வழக்கு மாதிரி வந்து எடுக்காம முதல்ல விசாரணைக்கு கொண்டு வரணும். ஏன்னா அவரோட உடல்நிலை வந்து சில வந்து பாதிப்புகள் இருக்குது, மருத்துவ வசதி தேவைப்படுது.
ம்.
அதனால் நாங்கள் வந்து முதல்ல வந்து இதை முதல்ல எடுக்கணும்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தோம். அந்த மனுவின் அடிப்படையில் தான் இவங்க வந்து போன மாதமே சிறைச்சாலையிலேயே திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களிடம் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளை வந்து இவங்க வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மருத்துவ பரிசோதனை முடிவுகளை இவர்கள் இன்னும் வந்து நான் அரசு தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த முடிவுகள் எங்களுக்கு ஒன்றும் வரல.
குடுக்காம.
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்.
லேப்ல குடுத்தா நான் நாலு நாள்ல குடுத்துற போறான்.
ஆ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் டெஸ்ட் எடுத்துட்டீங்க.
ம்.
என்ன டெஸ்ட் எடுத்தீங்க அவர்கிட்ட?
ம்.
அவருடைய உடல்நிலை அவர் லைக் ஆமாம் ஆ அவருடைய பொதுவாக அவருடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணீங்க.
இல்ல டெஸ்ட் எடுக்கிற நோக்கமே என்ன? அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, உடனடி சிகிச்சை தேவைப்படுமா என்னங்கிறது.
அதனுடைய நீங்கள் அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ள அந்த மருத்துவ அறிக்கைகள் பெறப்படலாம். ஆனால் வேண்டுமென்றே இவரை அலைகழிக்க வேண்டும்.
ம். ம்.
இவர் வந்து இந்த அதாவது இந்த மருத்துவ சோதனைகள் அதனுடைய அறிக்கைகளை கொடுத்தால் நீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கை வந்து இறுதி விசாரணைக்கு எடுத்து இவருக்கு சாதகமான தீர்ப்பு வந்து விடலாம் என்ற ஒரே காரணத்துக்காக இதை ஒரு காரணமாக வைத்து மீண்டும் வந்து அவர்கள் தேதி கேட்க நீதிமன்றமும் அதை வந்து நாங்கள் அப்போ தான் சொல்கிறோம், இல்லை நாங்கள் வந்து அதை பற்றியான அவருடைய உடல்நலத்தை பற்றியே நாங்கள் போகல, நாங்கள் எங்களுடைய முக்கிய விவாதங்களை நாங்கள் இப்போயே வச்சிடுறோம்.
ம். சரி. ம். ம். ம்.
ஆனால் அதை இயர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது இல்லை அவங்க ரெக்கார்டு கொடுக்குறேன்றாங்க, அதை நான் பார்க்காம நான் எப்படி வந்து தீர்ப்பு சொல்ல முடியும், அதனால் நான் பத்தொம்போது ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
இதில் பல ஒரு விஷயம், இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து கருத்தில் எடுத்துக்கிட்ட மிக தீவிரமாக தேர்தலுக்கு முன்பாக அவர் வந்து வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்றது தமிழக அரசு ரொம்ப தீவிரமாக இதில் வந்து செயல்படுறாங்க.
அரசு நிர்வாகம் வந்து ம். சரி.
எந்த காலகட்டத்திலையும் அவர் உடனடியாக வெளியில் வர்றதை எந்த ரூபத்திலேயாவது தடுக்கணுன்ற அனைத்து முயற்சியும் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ அவர் ஒரு குண்டாஸ் போட்டால் வந்து அதிகபட்சமாக ஆறு மாதம் இருக்கும்பாங்களா? அதுக்கு மேலே வைக்க முடியாதுல்ல?
இல்லை, பன்னெண்டு மாதம்.
பன்னெண்டு மாதம். ஓ, அப்போ பன்னெண்டு மாதத்துக்கும் இதை இழுத்தடிச்சு
ஆமாம், அந்த குண்டர் தடுப்பு சட்டமே வந்து வந்து பன்னெண்டு மாதங்கள் வந்து அதாவது ஜாமீன் இல்லாமல் ஒருத்தரை வந்து சிறையில் அடைப்பதுதான்.
ம். இது நீதியா அநீதியா? இப்போ இப்போ நம்ம எல்லா ஊடகங்கள் முன்னாடி இது எங்கேயோ வந்து காட்டுக்குள்ளே இல்லைன்னா ரகசியமான ஏதோ ஒரு அறையில் நடந்த மோதல் அப்படி இப்படின்னா வேற. எல்லா ஊடகங்கள் முன்னாடி டிஜிபி அலுவலக வாசலில் நடக்குது, லைவாக பார்க்குறாங்க. யார் தாக்கப்பட்டார், யார் தாக்குதலுக்கு உள்ளானார், யார் தாக்குனாங்க, எந்த கும்பல் தாக்குனாங்க, எல்லாம் வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இந்த விஷயத்தை வந்து எப்படி வந்து பார்க்குறாங்க? காவல்துறை செய்யலாம் தோழர், காவல்துறை செய்யும், அரசு செய்யும். அப் ஆனால் வந்து நீதித்துறை வந்து இந்த விஷயத்தை கவனத்தில் எடுக்க மாட்டாங்களா?
இல்லை, இப்போது அந்த இப்போ சுருக்கமாக அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து என்னென்னா ஆக்ட் ஃபோர்டீன் பார் எயிட்டி ஃபோர்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த சட்டத்துடைய நோக்கமே, ஆப்ஜெக்டிவ் ஆஃப் the ஆக்டே என்னன்னா ரிப்பீட் அஃபண்டர்ஸ்.
ம்.
ஒரு சமுதாயத்தில் தொடர்ந்து ஒரே குற்றச்செயலை தொடர்ந்து ஒரு நபர் ஈடுபடும் போது அந்த சமுதாயத்துக்கு பெரிய இடையூறாக இருக்கான்ற கருதும் பட்சத்தில் அவர்கள் மீது மட்டுமே வந்து தொடர் கொலை, கொள்ளை, அப்புறம் மணல் கடத்தல், அந்த வீடியோ பயிற்சி, இப்படியான அப்புறம் பாலியல் குற்றங்கள், இப்படியா தொடர்ந்து செய்ய நபர்கள் மட்டும்தான் அது பயன்படுத்தப்பட்டது, அது நோக்கமே என்னன்னா அவர்களை வந்து அவர்களால் சமுதாயத்துக்கு மீண்டும் மீண்டும் வந்து ஆபத்து வரக்கூடாது.
ம். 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 பயன்படுத்தணும். இது பண்ணி வைக்கணும், ஆ. ஆபத்து.
ஆனால் இந்த வழக்கில் உங்களுக்கு நல்லா தெரியும், இவர் என்ன தொடர் குற்றம் பண்ணாரு?
ம்.
இவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிறுவனர், அரசியல் விமர்சகர். அவர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமா அவர்களை மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நபர்.
ம்.
நீங்க அரசியல்ல ஒருத்தர் வந்து விமர்சிக்கும் போது நீங்க அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ளணும், அதுக்கு பதில் சொல்லணும், அதுக்கு அதுதான் வந்து வந்து ஒரு அரசியல் பண்பாடு.
ம். ஆமாம்.
ஆனா இவங்க தரம் தாழ்ந்து போய் அதிகாரம் மமதியில, அதிகாரம் நம்ம கையில இருக்கு, கமிஷனர் நான் என்ன சொன்னாலும் செய்வாரு, நான் வந்து இவரை குண்டாஸ் போட்டா போடுவாரு, இல்லை இவனை விட்டுடுன்னா விட்டுருவாரு அப்படின்ற அதிகார மமதியில இவ்வளவு அட்டூழியம் நடந்த பிறகும், உலக மக்கள் இதை பார்த்த பிறகும், இவ்வளவு வந்து ஆதாரங்கள் இருந்த பிறகும் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் எந்த தவறும் செய்யாமல் பாதிக்கப்பட்ட நபர் என்று இந்த உலகமே அறிந்த பிறகும் ஒரு கமிஷனர், சென்னை மாநகர கமிஷனர் அவர் குண்டர் சட்டத்தில் அடைக்க உத்தரவிடுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய அழுத்தத்துக்கு அவர் ஆளாயிருப்பார் என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
ம். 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 ம்.
இப்போ இது
அவர் விரும்பி செய்யல, அவருக்கு வந்து பின்னாடியிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்ட.
விரும்பி செய்ய வாய்ப்பே இல்லை.
ம்.
அதாவது வந்து சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் அவர்களுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் என்ன இருக்குது?
நீங்க நேரடியாக குற்றம் சாட்டுறது திருமாவளவனை தான் குற்றம் சாட்டுறீங்க. ம். ம்.
அவர் வந்து தினந்தோறும் மாதந்தோறும் வந்து குறைந்தபட்சம் ஒரு இருபது முப்பது பேருக்காவது அவர் குண்டாஸ் உத்தரவு போடுறாரு அருண் அவர்கள்.
ம். ம்.
அதுல பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தொம்போது முப்பது பேர்லயும் நீங்க பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பேர் வந்து போடும்போது ரிப்பீட் அஃபண்டர்ஸாக இருப்பாங்க. ஆனால் இதே மாதிரி அரசியல் அழுத்தங்களுக்காக இப்படியான வந்து நபர்களையும் போடுறாருன்னா அவர் விரும்பி செய்யறதா அர்த்தம் கிடையாது.
ம்.
அவர் செய்ய வந்து நிர்பந்திக்கப்படுகிறார்.
அரசியல் காரணங்களுக்காக நிர்பந்திக்கப்படுறார்.
ஆமா, அதுதான் அரசியல் தலைமை அவருக்கு நிர்பந்தம் கொடுக்குது, நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
உங்களுக்கு தெரியும், அதை பண்ணலன்னா அவரு பொசிஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அவர் மாற்றப்படுவார்.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு வேற வழி இல்லை, அதனால அவங்க வந்து பண்ணலாம்.
இல்ல, vck திருமாவளவன் சொல்லி செய்யலைன்னா அதுக்காக அருணை மாத்திருவாங்களா?
இப்போ நான்
கமிஷனரை மாத்திருவாங்களா?
வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
சரி, அவர் அதை மறுத்திருக்கலாம்ல.
ம்.
இது குண்டாஸ் போட வேண்டிய வழக்கே கிடையாதுங்க, இது சாதாரண சின்ன அடிதடி வழக்கு, இதுக்கு போய் நான் ஏன் குண்டாஸ் போடணும்னு மறுத்திருக்கணும்ல.
ம். ம். ம்.
என்னால் போட முடியாதுன்னு சொல்லியிருக்கணும்ல.
ம்.
நீங்க நியாயமான நேர்மையான ஒரு
அப்போ இது வந்து மேல ஸ்டாலின் உத்தரவு எல்லாம் சேர்ந்து எல்லாருமே.
தலைமையிலிருந்து ஸ்டாலினா நேரடியாக ஸ்டாலினா சொல்ல போறாரு, அவர் நேரடியாக கூப்பிட்டு இல்லை போடுங்கன்னு சொல்ல, அப்படி கிடையாது.
ம். ம்.
அங்கேருந்து கொடுக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் அது வந்து போடப்பட்டதாக தான் இந்த வெளி, அதாவது இதை நான் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சரி. ம்.
இந்த வழக்கை தொடர்ந்து உற்று நோக்கமும் எல்லாருக்குமே தெரியும்.
சரி. ம்.
இது வந்து ஒரு அழுத்தத்தின் காரணமாக, விசிகாவுடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த குண்டத்தடுப்பு போடப்பட்டது என்பது உலகத்துக்கு அப்பட்டமா தெரியும்.
ம். சரி, இது எல்லாமே சரி, அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் போட்டார்கள், எல்லாம் சரி தோழர். எனக்கு அவங்ககிட்டருந்து காவல்துறை, அது அரசியல் அதிகாரம், அந்த இதுக்கெல்லாம் கடந்து நமக்கு இறுதி நம்பிக்கையாக இருப்பது நீதித்துறை.
நீதித்துறை தான்.
நீதித்துறையிட்ட வந்து இந்த வந்து இந்த நாள் ஆச்சு.
ம்.
ஒருத்தரை வந்து சரி முதற்கட்டமாக கைது பண்ணிட்டாங்க, அவங்க போட்டாங்க, குண்டாஸ் போட்டாங்க. ஆனால் நீதித்துறை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தானே இருக்கும். நமக்கு நீதி நீதிமன்றம் தான் இறுதி புகலிடம். நம்ம வந்து நம்புறதை அவங்கள தான் நம்புகிறோம். அப்போ அவங்க பார்த்து இதுக்கு முடிவு பண்ணணும்ல. அவங்க தானே வந்து இதுக்கு இது சரியான தீ இதை கொடுக்கணும், நீதி கொடுக்கணும்.
இல்லை, அதுக்கு நான் வரேன். என்னன்னா ஓ
ஏன்னா என்னென்னா ஒருத்தன் வந்து எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டாலும் கூட ஒரு நிரபராதி வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது அதுதானே இதாக இருக்க முடியும்.
ம்
இதில் வந்து
இல்லை, ஒரு அதாவது உயர்நீதிமன்றத்தில் இந்த போன்ற வழக்குகளை விசாரிக்கும் பெஞ்ச், அதாவது இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ஒவ்வொரு அமர்வும் ஒவ்வொரு தன்மை கொண்டது.
ம்.
நீங்கள் வந்து அது அது நீங்கள் கேட்கலாம், இதே மாதிரி வழக்கில் வந்து ஏற்கனவே விட்டுட்டாங்களே, ஏன் இது அப்படின்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம்.
ம். ஆமாம், அதான் கேட்க வந்தேன். இப்போ பார்த்து.
அது அப்படி கிடையாது.
ம்.
அந்த பெஞ்சோட அந்த நீதிபதியோட தன்மைன்னு ஒன்று இருக்குது, அவர்களுடைய பார்வைன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இந்த வழக்கில் இப்போ ஒன்றும் இல்லை,
இல்லை, இப்போ என்னன்னா சவுக்கு சங்கர் அவர் வந்து ஆமாம் ஆமாம், வராகி வழக்கு.
ஆ அதுதான் சொல்ல வரேன், அதுதான் நானும் சொல்ல வரேன், நீங்களும் அதே தான் பாயிண்ட் வரீங்க. ஆமாம், இப்போ ரெண்டுமே வந்து எஸ் எம் சுப்பிரமணியம் என்கிற நீதிபதி, மூத்த நீதிபதி, அவர் வந்து கோடை காலத்தில் அந்த கிறிஸ்துமஸ் ஹாலிடேக்காக போடப்பட்ட கோடை விடுமுறையில் அவர் தான் சீனியர் ஜட்ஜ் அந்த அமர்வில்.
ஆ. ம். ம்.
அவருடைய பார்வை வந்து என்னன்னா, சவுக்கு சங்கர் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார் அரசியல் காரணத்துக்காக, அது உண்மைதான்.
ம். ம். ம்.
அதனால வந்து அவர் வந்து அந்த பார்வை வந்து அவருடைய சரியான பார்வை, அவர் அந்த அதன் அடிப்படையில் அக்கார்டிங் டு his conscious அந்த உத்தரவு போடுறார்.
ம்.
இல்லை, இந்த நீதிமன்றங்கள் என்ன வந்து அவங்களுடைய பார்வை என்னன்னா, ஒரு முழுமையான விசாரணை நடத்தணும், நீங்கள் வந்து அதுக்கான வந்து அதாவது அரசு தரப்புல எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னா அது நம்ம கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க கொடுத்து அவங்க வந்து உரிய வந்து மெட்டீரியல்ஸ் ஆதாரங்களை கொடுத்த பிறகு விசாரணை நடத்தும் அப்படின்ற நிலைப்பாட்டில் இப்போ இருக்கிற நீதிமன்றம் இருக்குது.
ம். ஓ! ஓ! ஒருவேள நம்ம இவங்க சவுக்குக்கோ வராகிக்கோ கொடுத்த நீதிபதி கிட்ட மாதிரியான உங்கள்கிட்ட வழக்கு இந்த வழக்கு போயிருந்தா அவர்கள் வந்து இதை அரசியல் ரீதியாக இது பண்ணியிருப்பாங்க.
எப்பயும் கண்டிப்பா இது நீங்க சொன்ன மாதிரி வந்து சவுக்குக்கு இது தீர்ப்பு வழங்கிய அந்த அமர்விலே இந்த வழக்கு இருந்தால் உடனே இதுக்கு இதனோட வழக்கினுடைய தன்மையே மாறி இருக்கும்.
ம்.
பல்வேறு மாற்றங்களை வந்து நம்ம அசம்ஷன் பிரிசம்ஷன்ல நான் பேச முடியாது.
ம். ம்.
ஆனால் கண்டிப்பாக சூழ்நிலைகள் வேறு மாதிரி தான் இருந்திருக்கும்.
இதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இருக்கு அப்படின்னு. ஏன்னா இது சம்பவம் நடக்கு, அடுத்து ஒரு வாகனத்தில் போகிற ஒருத்தர் வந்து காரை இடித்து அதை அவரை முறைச்சா அடிப்போங்காங்க அப்படின்னு தொடர்ந்து அடாவடியான அரசியலாக போயிட்டு இருக்கு.
ஆ அதுதான்
இது இது இதுக்கு பின்னாடி ஏர்போர்ட் மூர்த்தியை இந்த உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு பின்னாடி வெறுமனே vck தலைவர் திருமாவளவன் மீதான விமர்சனங்கள் மட்டும்தான் காரணமா, அல்லது ஏர்போர்ட் மூர்த்தி பேசின அரசியல் காரணமா?
முதன்மையான காரணம் அவர் வந்து திருமா மீது வைத்த விமர்சனங்கள் தான்.
ம். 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 இன்னொன்று, ஏர்போர்ட் மூர்த்தி அவர் பறையர் பிரிய பிரிவை சார்ந்தவராக இருக்கார்.
அதுதான்
அவர் திராவிடத்தை துவைத்து தொங்க விடுகிறார், தமிழர் அரசியலை பேசுகிறார், நாங்கள் தமிழர் அப்படிங்கிறத பேசுகிறார். திருமாவளவன் நாங்கள் திராவிடர்னு பேசுகிறாரு.
ஆமா.
இப்போ திராவிட ஆட்சி நடக்குது. அப்போ திராவிடத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் வந்து தமிழர் அரசியல் பேசுகிறவனை வந்து உள்ள வைக்க தானே விரும்புவாங்க. இல்லை திருமாவளவனுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லைன்னா கூட திராவிடத்துக்குமே இது நல்லது தானே.
இல்லை இல்லை அவங்களுக்கும் அந்த நோக்கம் இருக்குது, நான் அதை மறுக்கல.
ஆ.
ஆனால் முதன்மையான காரணம் வந்து இவரை பற்றியான தொடர் விமர்சனங்களை பல்வேறு தளங்களில் அவர் வந்து திரும்ப வந்து தன்னுடைய பறையர் சாதிக்கு அவர் எந்த விதத்திலையும் வந்து நன்மை வந்து பயக்கவில்லை.
ம். ம். ம்.
அவர் வந்து கட்சி நடத்துவதே வந்து சமுதாயத்துக்காக கிடையாது, அவர் வேறு நோக்கத்துக்காக திமுக தான் கட்சி நடத்துகிறார்.
திமுகவுக்காக. ம்.
ஆகவே இவரை நம்பி அந்த சமூகம் பின்னாடி போவது எந்த விதத்திலும் பலன் தராதுன்னு சொல்லி தொடர்ந்து அவர் விமர்சனம் வச்சுட்டு வரத்தன அந்த விமர்சனங்கள் இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை பெரிய கேள்விக்குறியாக்குது.
ம்.
அப்போ என்னன்னா அந்த குரல் வலையை ஒடுக்கணும், அதோட வந்து நசுக்கணும்.
ம். ம்.
என்ன பண்ணணும், ஒரு ஒரு வருஷம் உள்ள வைக்கணும்.
ம்.
அதுவும் தேர்தல் காலத்தில், தேர்தல் இருக்கிற நேரத்தில் இவர் வெளியில் இருந்தால் பல்வேறு மேடைகளில் தன்னை பற்றி மீண்டும் மீண்டும் வந்து இப்படியான விமர்சனங்கள், அதுவும் குறிப்பாக அவருடைய, உங்களுக்கு தெரியும் ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய பேச்சு, இயல்பான பேச்சு ரொம்ப எளிதாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்து.
இவர் வெளியே இருந்தா வந்து பேசுவார். ம். பேசுவார். இன்னொன்று குறிப்பா என்னன்னா, என்ன பதட்டம் வருதுன்னா, பறையர் சமூக மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க, நம்ம அவங்கள கூட்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் செட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்ப ஆ அதுதான் இப்போ அவ அவ ஆமா இப்போ என்னன்னா அவங்கள அவங்க அந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதி என்ற இது அந்த பங்களிப்பு தான் திருமா அவர்கள் இப்படி ஒரு செல்வாக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அவருக்கு அர அந்த அரசு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது.
ம்.
அது பாதிக்கப்படும் போது அவர் கண்டிப்பா கொதிச்சு தானே செய்வார்.
ம். ம்.
அவருக்கு அப்ப வந்து
என்னப்பா என்னன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி மீது இவ்வளோ கோபத்தை காட்டக்கூடிய இவர்கள் திருமாவை மிக கொச்சையாக மிக கேவலமாக பேசக்கூடிய மர மற்ற அரசியலுக்கு.
கிட்ட போக மாட்டாங்க.
அவங்க அ.
பாஜகல இருந்து திருமாவை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க.
ம்.
ஆனால் அவர்கள் மீது வந்து இவங்க சும்மா தூசு கூட பா வந்து படா பார்க்கல.
அங்க மட்டையா மாட்டேங்கிறாங்களோ?
அங்க வந்து எதுவும் வாய் மூடி ரொம்ப அமைதியாயிருவாங்க.
அப்போ இவர்களுடைய அவர்கள் சார்ந்த
மேடையில மட்டும்தான் வீராவேசம் ஏதாவது வந்து சொல்லுவாங்களே, பேசுவாங்களே தவிர அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவங்க போகவே மாட்டாங்க.
ம். அப்போ வந்து அவர்கள் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த ஒருவர்ட்ட இருந்து விமர்சனம் வரக்கூடாது.
ஆஹ் அதுதான் அதுதான் இப்போ அந்த சமுதாயத்திலிருந்தே ஒருத்தர் வந்து தன்னை பற்றி பேசும்போது அது தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டு, தன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில நீ இருப்பதன் நோக்கம் என்ன?
அதுதான் மு முக்கியமானது. ம். ம்.
ஒரு கூட்டணியில இருந்தா அந்த கூட்டணிக்கு அழுத்தம் கொடுத்து அந்த சமுதாயத்துக்கு பெரும் வந்து நன்மைகளை பெற்றுத்தரணும்.
ம்.
நீ ஒரு நன்மையுடன் பெற்றுத்தரவில்லை.
நன்மைகள செய்யணும். ம்.
ஆகவே இனி என்னத்து கூட்டணியில் இருக்க இந்த சமுதாயத்தை பயன்படுத்துற அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
ம்.
இது இவருக்கு உறுத்தமா உறுத்தாது.
ம்.
அப்போ இந்த குரலை வந்து வந்து ஒடுக்கிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து இந்த வேலைகளை வந்து அவங்க பார்க்குறாங்க.
ம். ஓ! சரி. சரி தோழர், அடுத்து ப பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல திரைப்படம், திரை துறை வந்து பெரும் ஆதிக்கத்தை செலுத்துது. அதில ஒண்ணா வந்து அங்க இருந்தா நமக்கு வந்து தலைவர்கள் வேணும், அதெல்லாம் போயிட்டுருக்காங்க. இப்போ ரெண்டு படங்கள் வர்றது, அந்த படங்கள வச்சு ஒரு பெரிய அரசியல் போச்சு.
ம்
பராசக்தியா, ஜனநாயகனான்னு போச்சு. இப்போ பார்த்தா அதுக்கு வந்து ஜனநாயகனை ஓரங்கட்டி பராசக்தியை மட்டும் கிளியர் பண்ணிட்டாங்க. அது திராவிட அரசியலை பேசுது. இங்கே வந்து தமிழ் வாழ்க, ஆந்திராவுக்கு போனால் தெலுங்கு வாழ்க, இங்கே இருந்தால் வந்து பெரியார், அங்கே போனால் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல.
ம்
இப்போ ஜனநாயகனுக்கு வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு அரசியல் காரணங்களா அல்லது அந்த படத்தில் அது பிரச்சனை இருக்கா? ஏன் வந்து ஜனநாயகனுக்கு வந்து திரையிடுறதுக்கான சென்சார் போர்டு சான்றிதழ் கிடைக்காது?
இது அப்பட்டமான அரசியல் காரணம் தான்.
ம்.
அது ஒரு சாதாரண படங்க, அது ஒரு கற்பனை கதை.
ம். ம்.
அவங்களோட இது உண்மை கதையெல்லாம் சொல்லவே இல்லையா, அது ஒரு ஒரு கற்பனை கதை.
ம். ம்.
நீங்க அந்த படத்தை தடை செய்வதன் மூலமாக, காலதாமதம் ஏற்படுத்துவதன் மூலமாக விஜயை அரசியல் காரணங்களுக்காக நீங்க ஒரு உங்களுடைய அவரை வழி கொண்டு வரணும் அப்படின்னு ஏதோ ஒரு முயற்சியில வந்து இது நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ம். யாரு பண்றான்னு நினைக்கிறீங்க?
மத்திய அரசு பாஜகவினுடைய வந்து அதாவது என்னன்னா மைக்ரோ லெவல்ல இப்போ அரசியல் செய்யக்கூடியது தேசிய கட்சின்னு நம்ம நினைக்கிறோம்.
பிஜேபி. விஜயை பாஜக கூட்டணியில இழுக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க.
ஆனா பாஜக அப்படி கிடையாது. அந்த தெருவில் வந்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருக்கும்.
ம். ஓ!
உங்களை வந்து இப்போ விஜய் அவருடைய பலம் என்ன? படம் படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, இந்த படம் இதை முதல்ல கை.
ம்.
அடுத்து படத்தை சென்சார் சர்டிஃபிகேட் வந்து ஒரு கட்டத்தில் கொடுக்க தான் போகிறாங்க, படம் வெளியே தான் வரப்போகுது.
ம்.
ஆனால் அதற்குள் அவருக்கு கொடுக்கப்படும் நெருக்கடி இருக்குல்ல, அப்போ ஃபைனான்சியலாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி, அது தன்னுடைய கூட்டணிக்கு அவர் வந்து அரை வந்து கொண்டு வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
ம்.
நான் கேட்குறேன், இதே கேவலமான இதே சென்சார் போர்டு ஒரு அப்பட்டமான பொய் புரட்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம், அவ்வளோ கேவலமான வந்து ஒரு படம்.
ம். ம். ஆமா.
அந்த படத்தை சென்சார் போர்டு எந்த தரவும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் சென்சார் போர்டு வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த படத்துல பிஜேபியுடைய ஆளும் அனைத்து மாநிலங்களும் டாக்ஸ் ஃப்ரீ விருது கொடுத்தாங்க.
விருதெல்லாம் கொடுத்தாங்களா?
பாரத பிரதமர் மோடி அதை பாராட்டி வந்து செய்தி வெளியிடுறார்.
ப்ரமோஷன். ம்.
அதை அரசாங்கமே வந்து அந்த படத்தை ஓட வைப்பதற்கு அது எல்லா ப்ரொமோஷன் என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் வந்து இப்போ வந்து பண்ணாங்க. காஷ்மீர் பண்டிட்ஸுடைய லைஃப்பை எடுக்கிறேன்னு சொல்லி அப்பட்டமாக காஷ்மீர் முஸ்லீம்களை இழிவுபடுத்தும் ஒரு படம் அது.
ம்.
அதை அந்த படம் வந்து நேர்மையான அரசாங்கம் சிங்கப்பூர் அரசால் தடை செய்யப்பட்டது.
ம்.
இது ஒரு மதத்துக்கு எதிரான படமா இருக்குன்னு சொல்லி அந்த படம் சிங்கப்பூர் அரசால் தடை செய்யப்பட்டது. இன்று வரைக்கும் தடை இருக்கு.
ம்.
இப்படி ஒரு படத்தை நீங்க எடுத்து அலோவ் பண்றீங்க.
ம்.
ரெண்டாவது, அதே மாதிரி சங்கிகளோட இன்னொரு வந்து முயற்சி கேரளா ஸ்டோரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல்ல அந்த ட்ரெய்லர் வெளியிடும் போது முப்பத்தி ரெண்டாயிரம் முஸ்லீம் பெண்கள் மதம் வந்து அவர்கள் வந்து முஸ்லீமாக மாற்றப்பட்டார்கள்.
ம். ம். ம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து இந்து பெண்கள் முஸ்லீம் மாற்றப்பட்டாங்க ட்ரெய்லர்ல சொல்லிட்டு லவ் ஜிகாத்னு.
இந்த லவ் ஜிகாத்து.
அதன் பிறகு கடுமையான அந்த வந்து விமர்சனங்கள் டேட்டாஸோட வந்து முன்வைக்கும் போது இல்லை இல்லை இது மூன்று கே வந்து பெண்களை பற்றிய படம் சொல்லி மாற்றி அவ்வளோ அற்ப கேவலமான ஒரு படத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதிச்சுது. அப்பட்டமாக தெரியும் மதம் சம்பந்தப்பட்ட படம் இது பிளவு ஏற்படுத்தும். அதை எதிர்த்து முதல் முதலில் தமிழ்நாட்டில் போராடிய ஒரே அரசியல் கட்சி நாங்கள் தான்.
ம்.
கேரளா ஸ்டோரி படம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து திரையிடப்பட்டதோ அந்த திரையங்களை முற்றுகையிட்டது நாம் தமிழர் கட்சி.
ம்.
எங்களுடைய ஒரே முயற்சி பெருமுயற்சியின் காரணமாக தமிழ்நாட்டிலிருந்து அந்த படம் ஒரே நாள்ல ரெண்டு நாள் நினைக்கிறேன் விரட்டி அடிக்கப்பட்டது.
ம்.
இப்படி சங்கிகள் அவர்களுக்கு வந்து சாதகமான பொய் பிரச்சாரங்கள் கொண்ட படங்களை வந்து அனுமதிப்பதும் அதை வந்து வந்து எல்லா விதமான ஊக்குவிப்பு கொடுப்பதும், ஆனால் தனக்கு அரசியல் எதிரியான வந்து விஜய் போன்ற நடிகர்களுடைய படத்தை
ம். என்ன நீங்கள் அப்படி சொல்றீங்க? விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பெற்ற குழந்தை, seeman ஆர்எஸ்எஸ் பெற்ற குழந்தைன்னுலாம் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்றீங்க. அதனால தான் ரெண்டு நீங்கள் ட்வின்ஸுங்கிறனால தான் வந்து உங்களுக்கு கோவம் வருதா?
சொல்றது யாரு? நீங்க சொல்றது சொல்றது யாருன்னு பார்க்கணும்.
இல்லை இல்லை, விஜய் விஜயும் நீங்களும் ட்வின்ஸு, நீங்கள் ஆர்எஸ்எஸ் பெற்ற குழந்தை, அதனால உங்களுக்கு விஜய்க்கு பாதிப்புன்னு நாம் தமிழருக்கு கோவம் வருதா?
அதாங்க இப்போ என்னன்னா இந்த திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இவங்களுடைய ஒரே வந்து இப்போ உள்ள ஆயுதம் என்னன்னா வந்து விஜயோ இல்லை எங்களையோ ஆர்எஸ்எஸ் நெருக்கமானவங்க ஏ டீம் பி டீம் சொல்லி அவதூறு துட்டுவது. நீங்கள் ஒரு பராசக்தியில் ஐம்பத்தி மூணு கட்டு கொடுத்த பிறகு நீங்கள் ரிவ்யூ போகிற இதெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. ஏய் அவ வந்து என்னன்னா தீ பரவட்டன்னு ஒரு டைலாக்ங்க, இது என்னங்க இருக்கு?
ம்.
இதை கட் பண்ணுன்னா நீ கட் பண்ணிட்ட நீ அப்புறம் நீங்களாம் வந்து தமிழ்நாடு தமிழர்னு பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதை இருக்கு?
ம். ம். ம்.
நான் கேட்குறேன், நீ உங்களுடைய அரவணைப்பில் அந்த படம் வந்து இவ்வளோ வந்து ப்ரொமோஷன் பண்ண வள்ளுவர் கோட்டத்தை இடம் தரீங்க, பப்ளிக் பிளேஸ், எப்படி நீங்கள் ஒரு தனியார் வந்து நிறுவனத்துக்கு கொடுத்தீங்க?
ம். ம். ம்.
பணம் கட்டினா அப்போ நாம் வந்து உணவத்தை வந்து கட்டுவான், நாளை அதானி வந்து கட்டுறான், நான் வந்து பத்து பத்து வருஷத்துக்கு நான் கட்டிடுறேன், வள்ளுவர் கோட்டத்தை கொடுத்து கொடுத்துருவியா?
ம். ம். ம்.
நீ அதுக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் கொடுத்த, அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தல, உனக்கு ஏன் அந்த ஆண்மை இல்லை, அந்த தைரியம் இல்லை? தீ பரவட்டுன்னு ஒரு சாதாரண வந்து பேச்சுங்க அது.
ம்.
அதை எடுன்னு சொன்னால் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணுறது நீ தயாராக வேணா, அப்புறம் நீ என்னத்தை எங்களை பற்றி பேசுற?
ம். அது கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
தீ பரவட்டும்ன்றது என்ன கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்கு?
ம்.
அது என்ன இருக்கு?
நெருப்பு பற்றி எரியட்டும்ங்கிறதுல.
அப்படி கிடையாது. அது ஒரு நல்ல எண்ணங்கள், ஒரு நல்ல எழுச்சியான வந்து வார்த்தைகள் போகட்டும், எல்லாருக்கும் போய் சேரட்டும்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம் நீங்க.
ஆ. ம்.
அதுல என்ன இருக்கு?
ம்.
அதை எடுக்க சொன்னா நீ எடு நீ எடுக்க முடியாது.
ம்.
நான் வந்து சென்சாருக்கு போறேன், இல்லை ரிவ்யூ போறேன், அதை வந்து பாம்பேல ரிவ்யூ கமிட்டி இருக்கு, அங்கே போறேன், அது சண்டை போட்டிருக்கணும் இல்லையா?
ம்.
இந்த எடுக்க முடியாது, இதோட தேவைன்னு நீ வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கணும்.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து வந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம அத்தனை கட்டையும் ஏற்றுக்கிட்டு படத்தை நீ ரிலீஸ் பண்றீங்க.
ம்.
இதுக்கு பெரும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்க விஜயை வந்து நம்ம வந்து எவ்வளோ நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
ஏன்னா
இல்லை, விஜய் வந்து அவரு ஏற்கனவே பாஜகவுடைய ஆள், பி டீமு அப்படின்னு சொல்கிறாங்க, அவரால் இறக்கி விடப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு ஏன் பிஜேபி நெரு நெருக்கடி கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
சொல்றது இப்போ நீங்க பாலா திருப்பி திருப்பி நீங்க அதை கேட்குறீங்க.
ம்.
விஜயோ நாங்கள் நாம் தமிழரோ பாஜகவுடைய குழந்தைகள் இவங்க வந்து அவருடைய ஏ டீம் சொல்றது யாருன்றது மட்டும் நீங்க வந்து பார்க்க மாட்டீங்க.
பாஜகவின் ஏ டீமா?
இதை வந்து தொடர்ச்சியாக சொல்வது திமுக மட்டும்தான்.
ம்.
அவர்கள் வழக்கம் போல வந்து மிக எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பாஜகன்றது ஒரு பாசிச சக்தி தான், அது மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் அது என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கும் மிகப்பெரிய டூல் ஆயிடுச்சு திமுக.
ம்.
பல தேர்தலில் அதை பாருங்க, அந்த மைனாரிட்டி கம்யூனிட்டியை பயமுறுத்துறதுக்காகவே அந்த பூச்சாண்டியை காட்டிகிட்டே இருக்காங்க.
ம்.
பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், பாஜக.
ம்.
அதே தான் இப்பயும் இந்த தேர்தலையும் அவங்களுடைய மிகப்பெரிய ஆயுதமே வந்து திருப்பரங்குன்றம் வந்து அந்த அந்த கார்த்திகை தீப விஷயத்த ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிடலாம்.
ம். முடிச்சிருக்க வேண்டியது. ம்.
அது கிளையிலே வந்து நீங்கள் வந்து ஆ அதை என்னன்னா வந்து தொடர்ந்து செய்தியாக்கி அதை வந்து ஊதி பெருசாக்கி அப்போதான் என்னன்னா பாருங்க, பாஜகன்றது இவ்வளோ ஒரு மோசமான அழிவு சக்தி, அப்போது இது எதுக்குன்னா நாங்கள் தான், விஜய்லாம் கிடையாது, seeman கிடையாது, ஒரே ஆள் நாங்கள் தான், என்ன நம்புங்க அப்படின்ற தோற்றத்தை உருவாக்கு.
அதை வேணுக்குன்னே அதை வந்து விரிவாக்கம் பண்ணுறாங்க அந்த பிரச்சனை. ம். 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 ம்.
உனக்கு அந்த வந்து ஒரு போ வந்து எதிர்த்து போராடக்கூடிய சென்சார் போர்டு எதிர்த்து போராடக்கூடிய வந்து தைரியம் கூட இல்லாத நீங்கள் நாளைக்கு மீண்டும் ஆமாம்
ம். ம். திமுகவுக்கு தான் சாதகம். ஆமாம், நாங்கள் வந்து பாருங்கள் சண்டை போட்டோம், நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தினோம்.
பாருங்க உச்சநீதிமன்றம் போனோம், ஆ எப்படி நடந்தாலும் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக பெரும் பலனடைய போவது திமுக மட்டும்தான், பாஜக கிடையாது.
அவங்களே வந்து அங்கே உள்ள சங்கி. ம். ம்.
பாஜக வெட்டித்தனமா ஒரு தமிழ்நாட்டினுடைய தன்மை.
ம். பாஜகவுக்கும் பலன் தான். அது வந்து இந்துத்துவ மக்களை வந்து பாருங்கள் அப்படின்னு அவர்கள் வந்து அங்கே திருப்புறதுக்கு அவர்களுக்கு லாபம் அப்படின்னு பரஸ்பரம் மாறி மாறி அவரை காட்டி நான், என்ன காட்டி நீ அப்படின்னு மாறி மாறி வளர்ச்சி அடைகிறாங்க.
ம் ஆமா ஆமா அவங்க ஆமா ஒட்டு மொத்தமாக இதுல வந்து பொம்மைகளாக வந்து மாற்றப்பட்டது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான்.
ம்.
எந்த விதமான விழிப்புணர்வும் இந்த இவங்களை வந்துடக்கூடாதுன்றதுல ரெண்டு பேருமே தெளிவாக இருக்காங்க.
ம்.
பாஜகவும் சரி, திமுகவும் சரி.
இல்லை, அந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் நீதி முதல்ல அவர் ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பும் சரி, அதுக்கப்புறம் இப்போ கொடுத்துருக்க இந்த தீர்ப்பும் சரி, இது வந்து சட்டப்படி வந்து இது தானா, சரியான இதாக தான் இருக்கா? ஒரு வழக்கறிஞர் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது என்னென்னா அப்படியான ஒரு வழக்கமே வந்து இல்லைன்ற இடத்துல போய் நீங்கள் எப்படி வந்து ஏற்ற சொல்லுவீங்க? அந்த தூணில் பலாண்டு காலமாக வந்து தீபம் வந்து ஏற்றப்படவில்லை.
ம்.
அந்த அருகில் இருக்கிற அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற் ஏற்றப்படுதுன்ற திருப்பரங்குன்ற தொகுதி மக்கள் அதுதானே சொல்கிறாங்க.
ம்.
அதில் வந்து அப்படிலாம் நாங்கள் ஏற்றினதே கிடையாது அப்படின்னு.
ம்.
இப்போது தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்குன்றதுனால பாஜக அந்த விஷயத்தை அழகாக ஒரு மனு போட்டு கொண்டு வந்து அதை இவங்களும் வந்து வந்து ஆற தழுவி வரவேற்று, வாங்க வாங்க நீங்கள் கரெக்டாக வந்தீங்க இந்த நேரத்தில், இது உங்களுக்கும் தேவை எனக்கும் தேவை, ஆமாம் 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 வந்த மாமனியே எனக்கு உனக்கும் தேவை எனக்கும் தேவை, இதை நம்ம நல்லா ஊதி ஊதி பெருசாக்கி பெரிய காட்டு தீயை ஆக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பண்ண வேலை தான் இது.
ம். ம். தேர்தல் தேர்தல் நேரத்தில் வராத வந்த மாமணிகளே. ம். ம். ம்.
மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. அவன் அதை பற்றிலாம் கவலைப்படலைங்க. அவன் பாட்டுனா அவனுக்கு பொழைப்பே வந்து நாளை காலையில் எவ்வளோ விலைவாசி எது எப்படி சமாளிக்கணும் அவனுக்கு.
ம்.
அதாவது வட மாநிலங்களுடைய தன்மை வேறு, தமிழ்நாட்டின் தன்மை வேறு. பாஜக வந்து அதை வந்து இன்னும் வந்து அவங்க இன்னும் வந்து பீகாரும் உத்தரப்பிரதேசத்திலும் வெஸ்ட் பெங்காலையோ இல்லை வந்து மராத்திலையோ நம்ம பண்ண மாதிரி தமிழ்நாட்டை ஈஸியாக அதே பிரின்சிபல்ஸ் அதே கால்குலேஷன்ஸ் இங்கே ஒர்க் அவுட் ஆயிரம் நினச்சி கண்மூடித்தனமாக வந்து இயங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு திமுக இடம் கொடுக்கு.
ம்.
திமுக தான் மிக வந்து அதீத வந்து கவனத்தோடு பாஜக வளர வேண்டும் என்ற ஒரே ஆசைப்படும் தமிழ்நாட்டின் ஒரே கட்சி இந்த என்னை பொறுத்த வரைக்கும் திமுக.
ம். அதான் லாபம்.
ஆமாம், அப்போதான் இந்த பூச்சாண்டி வந்து ஆ ஆ அதுதான் அது வந்தால் வந்து இவங்க முடிஞ்சு போயிடுவாங்க.
ம். நாம் தமிழர் naam tamilar ஏன் வளர்க்க விட மாட்டேங்காங்க? ம்.
இப்போது அதுதான் அவங்களுக்கு என்னென்னா இந்த பூச்சாண்டி வந்து தொடர்ந்து வந்து உயிரோடு இருக்கணும்.
ம்.
அது செத்து போச்சுன்னா அப்புறம் அதை காட்டணும், செத்து போனதை போய் அப்படின்னு மக்கள் சொல்லிடுவாங்க.
ம்.
அதனால் அந்த பூச்சாண்டியை காட்டணுன்றதுக்காக அதனுடைய வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலும் திமுக வந்து காரணமாக இருக்கும்.
ம். நல்ல தோழர், மீண்டும் அவருடைய மகிழ்ச்சி.
நல்லது, நன்றி பாலா.
நன்றி.